ஐ சூப்பராக டிஃபன் மாவு, இட்லி மாவு வச்சு செலவே இல்லாத வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸு குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பராக செய்யலாம். மாலை வணக்கம். வாங்க, பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, ஸ்நாக்ஸ் இல்லை. சரி என்ன செய்யலான்னு ஐடியா பண்ணேன். வெறும் கடல மாவுலலாம் செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நானும் சாப்பிடல, யாருக்கும் அவ்வளோ பிடிக்கிறது இல்லை. யோசிச்சு பார்த்தா சரி அரிசி மாவு போட்டு செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பத்தாது. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் அந்த போண்டா முழுகி வரக்குள்ளே நல்லாயிருக்கும். நல்லா ஊற்றிக்கோங்க. அரிசி மாவு கெட்டியாக இருக்கணும், ரொம்ப புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு கை போட்டுக்கலாம். ஆளுக்கு ரெண்டு தான் சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதான். ஒரு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் மாவு, டிஃபன் மாவு, இட்லி மாவு தான். எண்ணெய் வச்சாச்சு. அரிசி மாவு எடுத்துட்டேன். மழை பெஞ்சிட்ருக்கு, கிளைமேட் சரியில்லை. சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். டிஃபன் மாவு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கலாம்.
ஆ.
அரை டம்ளர் ரவை எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் வேண்டாம், அரை டம்ளர் ரவை. வறுக்காத ரவையாக இருந்தால் கூட பரவாயில்ல, வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. கடலை மாவு கடலை மாவு ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கலாம். நீங்கள் கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் மாவு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. ஏற்கனவே மாவில் சால்ட் இருக்கும், கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு கடல மாவுக்கும் அந்த ரவைக்கும். நிறைய போட்டாதீங்க, ஏற்கனவே மாவில் உப்பு இருக்குது.
நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே கலக்குங்க. கெட்டியாக இருந்தால் அதுக்கப்புறம் கலக்கிக்கோங்க. தண்ணி லைட்டாக தண்ணி தெளிங்க, இதே சரியாக இருக்கும். ரவை ஊறணும் ஊறணும். நம்ம இதை மாவை கலக்கி வச்சுட்டு எண்ணெய் வச்சுருக்கேன். ஸ்லோவாக ஒரு பத்து நிமிஷம் மாவு ஊறட்டும். நம்ம நல்லா கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, போண்டா ஆடாயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஊற்றி க கலக்குங்க. எடுத்த உடனே நிறைய ஊற்றிடாதீங்க, அப்புறம் எண்ணெய் இழுத்துரும், போண்டா வந்து சப்ப சப்பையாகிடும். என்னடா வீடியோ பார்த்தோம் செஞ்சோம் இப்படி இருக்கேன்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொல கொலன்னு பணிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரவை ஊறணும். ஊறுச்சுன்னா கொஞ்சம் ரவை ஊறுனா கெட்டியாயிடும் மாவு. நல்லா கலக்கிக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு செஞ்சு கலக்கி வச்சுக்கோங்க. இது கூட கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரவை ஊறிச்சுன்னா கெட்டியாயிடும். சூப்பராக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நல்லா காரசாரமாக ஒரு போண்டா குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுத்தா சாப்பிட்டு நல்லா எக்ஸாம் நடக்குது படிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் பாலோ காஃபியோ போட்டு கொடுத்துட்டா உட்காந்து படிப்பாங்க. இது ஊறட்டும், அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளார கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கழுவி வெங்காயம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா வைக்கிறேன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நாலு மிளகா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கருவேப்பிலையும் கட் பண்ணிக்கோங்க, கொத்தமல்லி தலையும் கட் பண்ணிக்கோங்க. வாங்க இது ஊறட்டும், அதுக்குள்ளே இதெல்லாம் கட் பண்ணி பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நறுக்கிட்டு வந்தாச்சு. இதில் கொட்டிக்கலாம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப பொடி பொடியாகவும் போடாதீங்க, அது அந்த போண்டா சாப்பிடக்குள்ள வாயில் மாட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை கட்டாயம் போடுங்க. பாருங்க கெட்டி ஆயிடுச்சு மாவு. ரவை ஊறணுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அதுக்கு தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு மாவு கலக்கி வச்சு கெட்டி ஆயிடுச்சு மாவு. லைட்டாக இதில் ரெண்டு டம்ளர் மா அரிசி மாவு, டிஃபன் மாவு, அரை டம்ளர் ரவை, அரை டம்ளர் கடல மாவு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் மாவு ஒவ்வொரு மாவு தண்ணி இழுக்கும், ஒவ்வொன்று இழுக்காது. அதனால் ஒரு டம்ளரில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி போண்டா அளவுக்கு இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு பனைஞ்சிக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா போட்டு கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறத வச்சு எல்லாமே இருக்கும். எல்லா வீட்டுமே ரவை இருக்கும், கடல மாவு இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சா பார்ப்போம். சும்மா ஒரே ஒரு செகண்டில் ஆ எண்ணெய் நல்ல வாசனை வரும். ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, உள்ள மாவு நின்றுடும். குட்டி குட்டியாக போடும். இன்னும் கூட கொஞ்சம் எடுத்து வந்துட்டான்னு பார்ப்போம். கொஞ்சம் மாவு நல்லா இலக்கமாக இருக்கணும். இப்போ தான் போண்டா புசு புசுன்னு எழுந்திருக்கும். ஆ இது மாதிரி பண்ணுங்க, இது மாதிரி இருக்கணும் அப்படியே இலக்கமாக. ரொம்ப அனல் வேண்டாம், மேலே செவந்துடும், உள்ளே வந்து வேகாது. நல்லா அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. அனல் அதிகமாக வேண்டாம், ரொம்ப ஸ்லோவும் வேண்டாம். ஸ்லோவாக வச்சிங்கன்னா போண்டா சப்ப சப்பையாக ஆகிடும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது கடல மாவு. சார் தான் அந்த எண்ணெய் வடிட்டும். போட்ட உடனே திருப்பாதீங்க, கொஞ்சம் வேகட்டும், நல்லா வேகட்டும். பாருங்க, ஒரு அடசல் எடுத்துட்டு மாவு சூப்பராக எடுத்துட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க உள்ள. பா அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போம். புளிக்காத மாவாக இருக்கணும். டேஸ்ட் வித்தியாசமாக நல்லா இருக்குது. கடல மாவு போண்டா மாதிரி இல்லை. சூப்பராக பாருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் இட்லி மாவு, குட்டி டம்ளரில் அரை டம்ளர் ரவை, அரை டம்ளரு கடல மாவு, அவ்வளோதான். என்ன சூப்பராக எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. ஒரு முப்பது நாற்பது வந்துருச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் திடீர்னு வந்து திடீர்னு செஞ்சேன். தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. உள்ள அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்த மாதிரி பெரியவங்களுக்கு எல்லாமே சாயந்தரம் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க சூப்பராக சாப்பிடலாம். இருவா கட் பண்ணு ஒரு ஒன்று.